வணக்கம் நண்பர்களே ஜோதிடம் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்ணிராசி அன்பர்களே இந்த மாதம் புத்தி சாதுரத்தை பயன்படுத்தி காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள் செயல்திறன் அதிகரிக்கும் ஆனால் பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க பெறுவீர்கள் பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவார்கள் எதிலும் திட்டமிட்டு செயலாற்றுவதால் மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும் குடும்பத்தில் ஈர்ப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை தரும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்கும் பிள்ளைகளால் பெருமை சேரும் பெண்களுக்கு அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் குறையும் மனதில் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உண்டாகும் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும் வீண் செலவை குறைப்பது நல்லது கலைத்துறையினரை பொறுத்தவரை எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும் கடன் பிரச்சினை தீரும் எதிர்ப்புகள் அகலும் தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் நீங்கும் அரசியல் துறையினர் விடாப்படியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள் நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும் யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும் நட்சத்திர பலன்கள் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த மாதம் குடும்பத்திலும் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் மன நிம்மதி ஏற்படும் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் உண்டாகும் அஸ்தம் நட்சத்திரம் இந்த மாதம் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீர்கள் மற்றவர்களுடன் இருந்த பகை நீங்கும் பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும் பணவரத்து கூடும் அரசாங்கம் மூலம் லாபம் உண்டாகும் நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும் வசூலாக வேண்டிய கடன் வாக்கிகள் வசூலாகும் தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும் நரசிம்மரை வணங்க மனதில் தைரியம் உண்டாகும் எதிர்ப்புகள் அகலும் எதிலும் வெற்றி உண்டாகும் அதிர்ஷ்ட கிழமைகள் உதன் மற்றும் வெள்ளி அதிர்ஷ்ட தினங்கள் பங்குனி பதினான்கு மற்றும் பதினைந்து சிறப்பு பரிகாரம் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்தினை துடைத்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து சிகப்பு அருளைப்பூ கொண்டு அலங்காரம் செய்யுங்கள் ஒரு கண்ணாடி டம்ளாரில் தண்ணீர் ஊற்றி ஒரு எலுமிச்சை பழம் சிறு வெட்டிவேர் போட்டு முருகன் படத்திற்கு முன் வைத்து விடுங்கள் ஒரு மாயிலை எடுத்து காம்பு பகுதி முருகப்பெருமானை பார்த்தவாறு வையுங்கள் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி மாயிலையின் மீது வைக்க வேண்டும் தீபச்சுடர் முருகப்பெருமானை பார்க்கும் வண்ணம் இருக்க வேண்டும் கண்களை மூடி முருகப்பெருமானை மனமாற வேண்டி உங்கள் வேண்டுதல்களை வையுங்கள் பூஜை முடிந்த பிறகு அடுத்த நாள் டம்ளரில் உள்ள எலும் பழத்தை உங்கள் வீட்டைச் சுற்றி திருஷ்டி கழித்து போட்டுவிடுங்கள் ஆறு வாரங்கள் வரை இந்த வெட்டி வேரை மாற்ற தேவையில்லை இவ்வாறு செய்து வழிபட்டு வர குடும்பத்தில் உள்ள எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திற்கு தீர்வு கிடைக்கும் நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு வழிபாடும் செய்யக்கூடாது நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் கைமேல் பலன் கிடைக்கும் இனி பங்குனி மாத சிறப்புகளும் வழிபாட்டின் பலன்களும் என்ன என்பதை பற்றி காண்போம் பங்குனி மாதம் என்பது வழிபாட்டுக்கு உரிய மாதம் பங்குனி மாதம் வணங்குவதற்கும் பூஜைக்கும் உரிய மாதமாகும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம் ஆனால் பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு மற்ற நட்சத்திரங்களை விட அதிக மகத்துவம் உண்டு தெய்வத் திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி மாதம் மாதங்களில் பனிரெண்டாவது மாதம் பங்குனி நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம் பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் பங்குனி உத்திரம் என்று கொண்டாடப்படுகிறது எனவே பங்குனி மாத உத்திரத்தின் சிறப்புகள் அதிகம் பங்குனி உத்திர நாளில் அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் கிராம கோவில்களில் அக்னி சட்டி ஏந்துதல் பூஜைகள் விமர்சையாக நடைபெறும் எண்ணற்ற ஆலயங்களில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் நடைபெறும் சிலருக்கு கைகூடாமல் திருமணம் தள்ளி போனால் பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் வெகு சீக்கிரம் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம் அதோடு காதலி மனதுக்கு பிடித்தவரை கரம் பிடிக்கவும் பங்குனி உத்திர விரதம் இருப்பது மிகுந்த பலனை கொடுக்கும் பங்குனி உத்திரம் கல்யாண விரதம் என்றும் அழைக்கப்படுகிறது எட்டு வகையான மகா விரதங்களில் கல்யாண விரதமும் ஒன்று ஆகவே இந்த நாளில் திருமணம் ஆகாத இளையோர் விரதம் இருந்து தமக்கு நல்ல வரன்கள் கிடைக்க வேண்டும் என்று சிவபெருமானையும் பார்வதி தேவியாரையும் வேண்டுவது நல்ல பலன்களைப் பெற்றுத்தரும் இத்தினத்தில் மேற்கொள்ளும் விரதம் மிகவும் விசேஷமானது நீண்ட நாள் ஒற்றுமையுடன் வாழ விரும்பும் தம்பதியர் விரதம் இருந்து சிவனுக்கும் சிவ பார்வதிக்கும் அபிஷேகம் செய்வார்கள் இந்த விரதத்தை முருகனை வேண்டியும் செய்யலாம் அதோடு அன்னதானம் வஸ்திர தானம் செய்வதும் சிறப்பானது ஜாதக தோசத்தால் திருமணம் தடைப்பட்டவர்கள் வழிபாடு மேற்கொள்ளவும் சிறந்த நாள் இதுவாகும் செவ்வாய் தோசம் காரணமாக திருமண தடைகளை சந்திப்பவர்களுக்கு பங்குனி உத்திரத்தன்று முருகனை மனமுருகி வணங்கினால் திருமண தடைகள் நீங்கி திருமணம் சுபமாக முடியும் குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்கள் பங்குனி மாத விரதம் இருந்து அம்மன் கோவில்களுக்குச் சென்று வழிபட அந்த அம்மனின் அணுக்கிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள் தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான பங்குனி மாத தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உங்கள் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும் இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோசங்கள் அனைத்தும் நீங்கும் பங்குனி உத்திர நன்னாளில் நம்மால் முடிந்த அன்னதானங்களை செய்வது மிகுந்த புண்ணியம் தரும் எலுமிச்சை சாதம் அல்லது தை சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் என அன்னதானம் செய்யலாம் அதேபோல் போல் நம்மால் முடிந்த அளவுக்கு மஞ்சள் சரடு குங்குமம் கண்ணாடி என மங்கள பொருட்களை பெண்களுக்கு வழங்குவது விசேஷ பலன்களை கொடுக்கும் முருகப்பெருமான் நமக்கு இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்தையும் கலைந்து நமக்கு நல்வழி காட்டி அருளுவார் பங்குனி மாதத்தில் அனைத்து நாட்களிலும் கோவிலுக்கு சென்று வருவது மிக்க பலனை தரும் மேலும் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு உதவும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம்